தினம் ஒரு பரிகார ஸ்தலம். ராகு தோஷம் தீர்க்கும் பட்டீஸ்வரம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம் மூலம் பலவிதமான பிரச்சனைகளுக்கு உரிய பரிகார ரகசியங்களை தினமும் கண்டு வருகிறோம். அதில் இன்று ராகு தோஷம் தீர தரிசிக்க வேண்டிய கோயிலும் அது சார்ந்த பரிகாரத்தையும் பார்க்க இருக்கின்றோம். ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கு உரிய பரிகாரம் செய்ததும் உடனே அந்த தோஷம் நிவர்த்தியாவதை அனுபவத்தில் உணரலாம். ஆனால் ராகு கேது தோஷம் இருந்தால் அத்தனை எளிதில் அது தீர்வதில்லை என்கிறார்கள். குறிப்பாக ஜாதகத்தில் ராகு 1, 2, 4, 5, 7, 8, 9, 12 இருந்து சனி, சூரியன், செவ்வாய் கிரகங்கள் சேர்க்கை பெற்றால் வாழ்வில் ஒருவருக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட கிடைக்காதாம். அப்படி கிடைத்தாலும் அதை மிகவும் போராடியே பெற வேண்டியிருக்கும் என்கிறார்கள். பொதுவாக ராகு கேது தோஷம் இருந்து அதற்குரிய தசையும் திருமண வயதை ஒட்டி வந்துவிட்டால் நிச்சயம் திருமண தடை, குடும்ப வாழ்வில் பிரச்சனை அல்லது விவாகரத்து, குழந்தை பாக்கியம் தள்ளிப்போதல், திடீர் வேலை இழப்பு, திடீர் கடன் ஆகியவை வரும் என்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு ஆலயம் சென்றால் நிச்சயம் தோஷம் தீர்வதுடன் வாழ்வில் சுபகாரியமும் உடனே நடக்கும் என்று உறுதியாக கூறுகிறார்கள். அந்த ஆலயம் எந்த ஆலயம் என்று கேட்கிறீர்களா? அந்த ஆலயம் கும்பகோணம் அருகே இருக்கும் பட்டீஸ்வரம் துர்க்கை கோயில். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம். இது ராகுதோஷ பரிகார ஸ்தலமாகும். ராகுதோஷம் இருப்பவர்கள் வாழ்வில் மிகவும் மன நெருக்கடிக்கு ஆளாவார்களாம். குறிப்பாக எனக்கு மட்டும் ஏன் இத்தனை துன்பங்கள், என்னை மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் விடாமல் வாட்டி வதைக்கிறது என்று வருந்துவோர் வழிபட வேண்டிய ஸ்தலம்தான் இந்த பட்டீஸ்வரம் துர்க்கை கோயில்.
பம்பை சத்தத்தோட இங்க பவனி வர மாறி வாசலில் கோலமிடு, அவள் வருகிறாள் பாதை விடு. பம்பை சத்தத்தோட இங்க பவனி வர மாறி வாசலில் கோலமிடு, அவள் வருகிறாள் பாதை விடு. அவள் பூமுகத்தை மெல்ல தொடு, அது பூக்களுக்கும் சொல்லிக் கொடு. ஆனந்தத்தை அள்ளி வர அம்மனுக்கு விரதமிரு.
அம்மனுக்கு விரதமிரு. வெயிலடிக்கும் இரு விழியில் குளிரடி.
இத்தலத்தில் அருள் பாலிக்கும் துர்கை தாயை செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் அகல் விளக்கில் 16 நெய் தீபங்கள் ஏற்றி 16 வாரங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது பறந்தோடும் என்கிறார்கள். மேலும் ராகு தசையால் அதீத கஷ்டங்கள், குடும்பத்தில் சண்டை, பிரிவு ஏற்பட்டால் அவர்கள் தங்கள் கையாலேயே 108 எலுமிச்சை பழங்களை ஓம் ஹ்ரீம் தும் துர்காயை நமக என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே மாலையாய் எலுமிச்சை பழங்களை கோர்த்து துர்க்கைக்கு போட வேண்டுமாம். அப்படி செய்தால் நிச்சயம் பிரச்சனைகள் சரியாகும் என்பது நம்பிக்கை. எனவே ராகு சம்பந்தமான தோஷத்தால் வாழ்வில் பிரச்சனைகளை சந்திப்பவர்கள், குறிப்பாக திருமண தடை உள்ளவர்கள் அவசியம் இத்தலம் வந்து வழிபடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு உடனே திருமணம் நல்லபடியாக நடக்கும்.
அள்ளி அள்ளி தருவாளே மாறி, அள்ளி அள்ளி தருவாளே மாறி, அவ எங்க ஊரில் வாழுகின்ற தாய், அவ எங்க ஊரில் வாழுகின்ற தாய், விழி இரண்டில் வேதம் சொல்லும் தேவி.
அடுத்து கேள்வியும் பரிகாரமும். கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் இன்றைய கேள்வி: நவகிரக தோஷம் தீர என்ன பரிகாரம்? நவகிரக தோஷங்கள் தீர அந்தந்த கிரகங்களுக்குரிய ஆலயம் செல்லலாம் அல்லது அதற்குரிய ரத்தினங்களை வாங்கி மோதிரமாக அணியலாம். அதற்குரிய தானியங்களை அடிக்கடி உண்டு வரலாம். அதற்குரிய நிறத்தில் ஆடை உடுக்கலாம். எல்லாவற்றையும் விட இல்லத்தில் கோளறு திருப்பதிகம் பாடலை 24 மணி நேரமும் ஒலிக்கச் செய்தால் நிச்சயம் நவகிரக தோஷங்கள் கட்டுப்படும் என்பது நம்பிக்கை. நேயர்களே, கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் உங்கள் கேள்விகளும் இடம்பெற இப்பொழுதே உங்கள் கேள்விகளை 8939936611 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். மீண்டும் நாளை தினம் ஒரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ராகு தோஷம் தீர்க்கும் பட்டீஸ்வரம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.